Hi hello friends, welcome to Village Tip channel. இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு ஒரு அற்புதமான மருத்துவம் தான். ஆண்குறிய பெரிதாக்கவும் ரொம்ப ரொம்ப இளமையாக ஆண்குறி வச்சுருக்கும் ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ஒரு அரை பீஸ் அளவுக்கு, அதாவது நம்ம இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு பீட்ரூட்டை தோல் சீவி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்காங்க. இந்த பீட்ரூட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆண்களுக்கு. தினமும் சாப்பிடுங்க. மேலே இதனுடைய மருத்துவ குணங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பீட்ரூட்டை நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுடைய உடலில் இரத்த சிவப்பு அணுக்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உடல் நல்ல புத்துணர்ச்சியாகவும் நல்ல இளமையாகவும் இருக்கும். கண்டிப்பாக அற்புதமான நன்மை கொண்டது. இதை கட் பண்ணி எடுத்து மிக்சி கப்பில் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்திக்காங்க. சேர்த்திய பிறகு ஒரு அரை லெமன் அளவுக்கு பிழிஞ்சு சேர்த்திக்காங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுவைக்கேற்ப நீங்கள் தேனோ கருப்பட்டியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் சேர்க்கலாம், வெள்ளை சர்க்கரையை தவிர. சேர்த்து நல்லா ஜூஸாக அரைச்சி இதை வடிகட்டி மட்டும் டெய்லியும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். தீராத அல்சர் பிரச்சனை இருந்தாலுமே அது ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. மேலும் ஆண்களுக்கு ஆண்குறியில் இரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகமாக கொடுத்து ஆண்குறியின் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதேமாதிரி ஆண்குறியினுடைய அந்த இளமை தன்மை என்பது வயசான பிறகும், உங்களுக்கு வயசானாலும் சரி, ஆண்குறி மட்டும் வயசே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுத்து நல்ல இளமையோடு வச்சுருக்கும். அதனால் கண்டிப்பாக டெய்லியும் எடுத்துக்காங்க.